வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to the my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆசனூர்லேருந்து முத்தங்கா போகிற வரைக்கும் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆசனூர்லேருந்து அப்படியே கீழே இறங்கி கோத்தகிரி வழியாக மேலே ஏறி முத்தங்கா தான் போக போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் நாங்கள் ஆசனூர்லேருந்து கீழே இறங்கும்போது இரவு நேரத்தில் தான் நாங்கள் பயணம் பண்ணோம். இரவு நேரத்தில் நாங்கள் கீழே இறங்கும்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் மக்னா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒத்த யானை நின்றுட்டு இருந்துச்சு ரோட்டு மேலே. இந்த மக்னா யானை எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கூட்டமாகவே இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சராசரியாக மற்ற யானைகள் எந்த யானைகளுமே வந்து இந்த மக்னா யானையை கூட இணை சேர்த்துக்காது. கூட அந்த அவங்க அந்த யானை கூட்டத்துக்குள்ளே இந்த யானையை வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கியே வச்சிரும். அதனால் இது எப்பயுமே பார்த்திங்கன்னா கோவத்தோடையும் ஒரு ஆக்ரோஷத்தோட தான் அந்த யானை வந்து இருக்கும். அதனால தான் அந்த யானைக்கு மக்னான்னு பேர் வச்சு அந்த யானையை கூப்பிட்றாங்க. அந்த யானை ஒரு அரை மணி நேரம் எங்களை ரோட்டில் வெயிட் பண்ண வச்சிருச்சு. அதுக்கப்புறமேட்டு அந்த யானையை நாங்கள் கடந்து கீழே இறங்கி வரும்போது லெஃப்ட் சைடில் காட்டெருமை கூட்டங்கள் வந்து புல் மேய்ஞ்சிட்டு இருந்ததை பார்த்துருந்தோம். அதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அதை விட்டு கொஞ்சம் தூரம் தாண்டி தாண்டினதுக்கப்புறமேட்டு கீழே இறங்கி வரும்போது மூணு யானைகள் நின்றுருந்துச்சு. அந்த மூணு யானையில் ரெண்டு குட்டி யானை, ஒரு தாய் யானை. அந்த தாய் யானை சொல் பேச்சை கேட்காதனால அந்த குட்டி யானையை மிரட்டுறதையும் அடிக்கிறதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நாங்கள் பதிவு செஞ்சுருக்கேன். நான் கோத்தகிரி வழியாக போகிறது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் தான். எனக்கு முதல் முறையாக போகிறனால அந்த பயணம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி உற்சாகமாகவே இருந்துச்சு. அந்த ரோடு எனக்கு ரொம்ப அட்வென்ச்சராக இருந்துச்சு அந்த ரோடு பார்க்குறக்கு. அதேமாதிரி இப்போ தான் ரீசெண்டாக மண் சரிவுலாம் அந்த ரோட்டில் நடந்து முடிஞ்சு அதுக்கப்புறமேட்டு அதை க்ளீன் பண்ணி திருப்பி ரோட்டில் வந்து சாலைகளில் வந்து வண்டிகள் போகிறதுக்கு எல்லாமே அனுமதிச்சிருக்காங்க. அந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா ஒத்தை காட்டு யானை ஒரு டேனிங்கில் பார்த்திங்கன்னா ஒத்தை யானையாக நின்றுருந்துச்சு ரைட் சைடில். நாங்கள் அதை பார்த்து ஓரமாக நிப்பாட்டிட்டோம், வண்டியை நிப்பாட்டிட்டோம். அந்த யானை வந்து பார்த்திங்கன்னா அந்த புல்லெல்லாம் பிடுங்கி கீழே அந்த ரோட்டில் தட்டி அது சாப்பிடும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு நாங்கள் அப்படியே அதை கடந்து போய் முத்தங்கா வரைக்கும் போயிட்டோம். முத்தங்கா போனது வர முத்தங்கா போனதுக்கப்புறமேட்டு காலையில் ஒரு ஆறு மணி ஆயிடுச்சு முத்தங்கா போகிறதுக்கு. ஆறு மணிக்கு மேலே தான் அவங்க என்ட்ரியே பண்ணுவாங்க. முத்தங்காக்குள்ளே போகணும் அப்படின்னா ஆறு மணிக்கு மேலே தான் நீங்கள் உள்ளே போக முடியும், அலோவ் பண்ணுவாங்க. ஆறு மணிக்கு மேலே நாங்கள் உள்ளே போனதுக்கப்புறமேட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே வாழக்கூடிய செந்நாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாய் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பார்த்தோம். ஒரு ரெண்டு மூணு நாய் இருந்துச்சு. அது எப்பயுமே வந்து செந்நாயினாவே கூட்டம் கூட்டமாக தான் இருக்கும், தனிச்சு என்றைக்குமே போகாது. முதல் முறையாக பார்த்திங்கன்னா செந்நாயை பார்த்தேன். இந்த மாதிரியான ஒரு அட்வென்ச்சரான ட்ரிப்பு தான் எனக்கு இந்த ட்ரிப் வந்து ரொம்ப அமைஞ்சிச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போது. மறக்காமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சன்ன கொம்பனாண்ணா?
கீழே இறங்குமா?
ம்.
பின்னாடி வண்டி பின்னாடி வண்டி இருக்கான்னு பார்த்துக்கோ. இது சார்ஜ் பண்ணோம்.
வரல வரல வரல.
ம்
நிறுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். வரல வரல.
இன்னும் லைட்டு
அலறிட்டான். டேய், இவ்வளோ பயப்படுறேன்.
நிறுத்திக்கிறேன்.
லேடிஸ் போகிறாங்க.
பாருங்க லைட்டு.
எப்பயும்
ஏற்றிட்டு கிட்ட வரதான்.
என்ன ஏன்டா ஏத்துறான்?
ஏன்னா திடீர்னு வந்துட போகுதுண்ணா.
வந்தாரே
விண்டோ ஏற்றுறதாண்ணா?
என்ன இல்லை இல்லை அது பிரச்சனை
இருடா. தந்தம்.
இது தான் அந்த இது.
இருங்க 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 இருங்க.
இல்லை இல்லை டஸ்கர் இல்லைங்க, அம்மாங்க.
கேர்ள் தான்.
போகலாண்ணா போகலாம் போகலாம் போகலாம்.
ம் ம்
நோ நோ வருதுண்ணா வரண்ணா வரலாண்ணா.
பின்னாடி வண்டி வருதுங்க.
இல்ல.
பார்த்துக்கலாம் வாங்க.
ம்.
இருங்க, ஆஃப் பண்ணிக்கோங்க.
ஆஃப் பண்ணிக்க.
லைட் போடுங்க.
என்னண்ணா ஒயிட் போட்டால் நல்லா தெரியாதுண்ணா கேமராவில்.
ஒயிட் ஒயிட்
அப்படியே மூவ்மெண்ட் பண்ணுங்க, அப்படியே மூவ்மெண்ட்.
குட்டியை மறைச்சிட்டே போகுது பாருங்க. ரெண்டு குட்டி இருக்குது.
வெளிச்சம் இருங்க இருங்க.
சண்டை சண்டை போடுது.
இல்லை இல்லை, குட்டி செம சீனுங்க.
முள்ளு முள்ளு முள்ளு.
பெருசு ஒன்று இருக்குங்க. மொத்தம் மூணு நாலு இருக்குங்க.
இல்லைண்ணா மூணு தானா?
மூணுங்க.
ரைட்ல இருந்தா எடுத்தா பார்த்துக்கணும்.
ஓ, அது பையன் அவன் சொல்ல கேட்கலைங்க, அதனால ஆ
கோவப்படுறேன்.
ஒரு அடி. ஆ
அவன் சொன்னதை கேட்காதனால ஏங்க ரெண்டுமே இதுவும் இது தந்த லேசாக இருக்கு பாருங்க.
சின்னதை காட்டுங்க.
ஆமாம் ஆமாம், இருக்குது. சரி போகலாமா?
ம்.
ம் சூப்பர்ண்ணா.
காட்டுறீங்களா?
ரித்திகே, நீ பின்னாடி வந்துரு, அவனை அந்த பக்கம் ஃப்ரண்ட்ல தள்ளிடுவான்.
இப்போ எப்படா மாறுவ?
எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
இதோ பாருடா.
ஹிட் ஆயிடுச்சுடா.
இல்ல, கொஞ்சம் நவுந்து போய்.
போதும் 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 போதும்.
நான் தர் நீங்கள் என்ன நான் நான் ஓப்பன் ஆகலன்னு நினைக்கிறேண்ணா.
செக் போஸ்ட் நல்லா இருக்குண்ணா. ரைட் சைடில் ஏறுங்கண்ணா.
நீங்கள் மேலே ஏறுங்க, மேலே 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 மேலே.
அடிங்க.
அண்ணா என்னண்ணா ரொம்ப தூரம் டிராஃபிக்காக இருக்கும் போல இருக்குது.
ம் தெரியலைங்களா?
ஆ
ஆறு மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்கல்லங்க. மணி ஆறே காலாச்சு.
நானே இறங்கி பார்க்கட்டா வண்டியில்? இல்லை, இங்கே தான் நான் முன்னாடி அந்த லாரி நிற்கிதுன்னா லெஃப்ட் சைடில் டோக்கன் எதுவும் வாங்கிட்டு இருக்காங்க.
ஓ, செக் போஸ்டா?
ம்
ம்
இப்போ நம்ம போகிறது என்ன ஃபாரஸ்ட்னா செக் போஸ்ட் தாண்டி
முத்தங்கா
ரத்தம்பூர் ஃபாரஸ்ட்.
என்னது
ம்
முத்தங்கா
மோச்சாங்காவா?
டே
முத்தங்கா.
ஓ, முத்தங்காவா?
இதாண்டா இதில் மசாய் மாரான்னு சொல்லுவாங்க. அதான்டா இது கேள்விப்பட்டது இல்லையா? யூடியூப்ல அடிச்சு பாரு. சிங்கமெல்லாம் இருக்குடா நீங்கள்.
ம் சரி.
ஏங்க வண்டி போய் குத்திருக்கீங்க
ஏன்னா அப்படி பண்ணுறீங்க?
ம்
அந்த வண்டியை?
நான் டாரஸ் போகுதுண்ணா லெஃப்ட் சைடில் அப்படியே ஒதுங்கி போயிடலாம் முன்னாடி.
ரைட் யாருக்கு வழி இல்லைங்களா?
ரைட்டு. ஏண்ணா
இல்லை இல்லை, இதுலேயே போயிருங்க, இதுலேயே போயிருங்க, அதான் பெஸ்ட்டு.
டே ஏதோ காசு வாங்க மாட்டேங்குது. அண்ணா
டோக்கன் போட்டு தராங்கண்ணா.
ம்
டோக்கன் டோக்கன் டோக்கன்.
இங்கே தான் இருக்குங்களா?
இல்லை இங்கே இல்லையே. அது அதுக்கு செக் போஸ்ட் தூரமாக இருக்குமே.
இல்லை, அதான் கேட் அங்கே இருக்கு.
கேட்டு தெரியுதா?
ம்
என்ன இந்த அளவுக்கு வண்டி போகுது?
எத்தனை மணி நிற்கிதுங்க முன்னாடி?
முன்னாடி நம்மளுக்கு முன்னாடி ஒரு ஒன்று ரெண்டு மூணு மூணு வண்டி தான் இருக்குது.
ஓ, கிட்ட வந்துட்டோமா? பெருசாக ஒன்றும் இல்லை.
மூணு வண்டி தான் இருக்குது
இல்லை, ஸோ மொத்தமாக சொல்கிறேன்.
மொத்தமாக. நான் மூணு வண்டி தானே இருக்குது.
அவ்வளோதான், ஒரு பத்து இருபது வண்டி இருக்கும். ஆ
ம்
ஓகே. பாரு, லெஃப்ட்டு பாருங்க டக்குன்னு.
இருங்க, அது ட்ரெய்லர்ண்ணா.
லைட்டாக கண்ணாடி இருக்குன்னா கையை வெளியே விட்டுருவேன்.
அது ட்ரெய்லர்ண்ணா.
ஜெயிலருங்களா?
Tailor tailor
trailer trailer டைலரா?
வாய்ப்பு லெஃப்ட்லாம் மாற வேண்டாம், இதிலே போயிருங்க.
ஆ
எவ்வளோண்ணா? எவ்வளோண்ணா?
தெரியலையா?
டிக்கெட்டை பாருங்க.
பாருங்க,
ம்
டிக்கெட்டு பார்க்கல, இருட்டா இருக்குது. Welcome to Karnataka.
முத்துக்குமாரில் எந்திரிக்கலையா?
முத்துக்குமாருங்க
ஏந்தாச்சு என்னாச்சுண்ணா?
ஆ
ஒன்றும் இருக்காதுங்க, தூங்கிடுங்க. இங்கே இருங்க, சிட்டல் இப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கரெக்டு.
ஆ
ம்
இல்லைங்களா, ஒம்பது மணிக்கு மேலே யாருக்கும் அலௌடு இல்லைங்களா?
பஸ்ஸு போச்சு, மூணு நாலு பஸ்ஸு போச்சு.
எத்தனை மணிக்கு சொல்கிறீங்க?
நான் காலைல ஒரு மூணு மணிக்கெலாம் இங்கே வந்துட்டேன் அன்றைக்கி பைக்கில் வந்து அந்த செக் போஸ்ட்டில் எனக்கு எனக்கு அப்போ தெரியல என்ன எப்படி போகணுன்னு.
ஆ
செக் போஸ்ட்டில் வந்து பைக்கை போட்டு தூக்கம் வரல. யானை ஒரு பிளிரிட்டு பயங்கர சத்தமாக இருந்தது.
ஆ ஆ
நான் சரி ஏதாவது கிட்டக்கிட்ட வந்து ஒரு வண்டியில் போய் ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா லாரி வந்து லாரி நிறுத்தியிருக்காங்க. எல்லாம் உள்ள கிளாஸ் ஏற்றிட்டு படுத்துருந்தாங்க.
ம்
சரி ஓகே, ஒரு பெட்டி கடை இருந்தது.
ம்
அந்த பெட்டி கடையில் போய் உள்ளே போய் அந்த போச்சு மூணு பஸ்ஸு கேஎஸ் கேஎஸ்ஆர்டிசி.
ம்.
எங்கண்ணா?
அங்கே பாருங்க, அதான் அதான் போகுது பாருங்க.
ஆ
ஆப்போசிட்ல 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 படுத்துருக்கு.
ம் ஆ மாட்டாதீங்களா? அண்ணா ரெண்டு இருக்குண்ணா.
ம் மூணு பிஸ்கட் சாப்பிட்டு போங்கடா தம்பி.
சாப்பிடுதுங்க நல்லா.
ம்
எனக்கு பிடிக்கும்.
ஏதோ வேட்டையாடிட்டு இருக்கு.
ம்.
ஆ
மூச்சு
என்னென்ன தின்ட்டுருக்குது?
நாய் தான், சின்ன
சின்னது என்ன தின்ட்டுருக்கு?
ஏதோ தின்னுட்டு இருக்குண்ணா.
கிட்ட போய் பார்த்து வரீங்களா?
இறங்கக்கூடாதுல்ல?
என்ன இறங்குனா?
அது கடிச்சு புண், அதான் ஒரு ஆளையே முடிச்சுட்டு இருந்தாலும் கூட்டமாக தான் இருக்குது.
ஆமாம்.
நான் பின்னாடி ஏதாவது பார்த்துருந்தேன், ஏதாவது வருதான்ட்டு.
அதான் சொன்னாலும் பார்க்கறதா அதிகம் தான்.
ஆ
ம்.
ஒன்னோடய சொல்லு.
ஓடிச்சு.
தூக்கிட்டு இருக்கு.
ம்.
வருது பக்கத்தில் வருது. ம் ம் ம்
குட்டி குட்டி. மானை தான் இருக்கு. சாப்பிடு சாப்பிடு.
கத்துச்சு பாருங்க, ஓடிடுச்சு.
சிலை மாதிரி நிற்கிது பாருண்ணா. அது சிலை மாதிரி நிற்கிது பாருங்க ஃபர்ஸ்ட்டு.
ஆமாம், பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு.
எப்படி இருக்கு பாருங்கண்ணா காட்டுக்குள்ளே, இவ்வளோ அடர்ந்த காட்டுக்குள்ளேயும் எத்தனை வீடு வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. ஆனால் உண்மையாலுமே இந்த காட்டுக்குள்ளே வாழ்வாங்களான்னு நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோம். ஆனால் அந்த காட்டில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
அவ்வளோ ಅಲ್ಲಿ டிகிரி இருக்குது, போஸ்ட் இருக்குது, எல்லாம் இருக்குது.
எல்லா வசதியும் செஞ்சு எல்லாம் உங்களுக்கு இலவசம்.
எல்லாம் ஆ எல்லாம் பரவாயில்ல.
ஒன்றும் பணம் இல்லை, பணம் கட்டணமா எல்லாம் அரசு பார்த்துக்கிறேன்.
செட்டப் எல்லாம் எல்லாம் அரசு எல்லாம் குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாம்
ஓ, எல்லாம் கொடுத்துட்றாங்க, பரவாயில்ல.
பஞ்சாயத்து.
கத்த கேரளா அரசு.
கேரளா.
ஜாலி நின்றுருக்காரு, நாங்கள் நின்றுருக்காரு பாருண்ணா ஆள்.
ஹலோ.
ஆ யானை.